ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நமக.
உயிராற்றல் கொண்ட நிலையை உயிர்ப்பித்து உயிராற்றல் கொண்ட நிலையை உலகோர்க்கு அவரவர் உயிர்களுக்குள் உயர்நிலை எதுவென்று தேடி வருவோர்களுடைய உயர்நிலை எதுவென்று உள்ளுக்குள் அவரவர்கள் அடிநிலை ஆழ்நிலை மனதிற்குள் பதிய வைத்து அழகு பார்க்கும் அற்புத வாழ்வியல் நடைமுறை தத்துவங்களை ஆதி கைலாய சிவசூட்சம நூலுக்குள்ளிருந்து உரைத்த சித்தனே உரையை நிகழ்த்தியது இறைமகா பெருநூல் என்று அகத்தியன் ஆசி வழங்கு.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்பெருநூலுக்குள்ளிருந்து அண்டம் ஆளுகின்ற நாயகன் பிரபஞ்ச ஆட்சியை தன் கரமெடுத்திருக்கின்ற அற்புத திருவேல் தாங்கிய எம் அருள்வேல் நாயகன் அற்புத சிவமைந்தனின் திருவடி தொட்டு வணங்கி அகத்தியன் யாம் வந்தமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுதான் சித்த விளையாட்டு. இது பிரபஞ்ச மகாசபையின் சித்தனின் விளையாட்டு என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர்நிலை தாழ்நிலை, தாழ்நிலை கொள்கின்ற பொழுது உயர்நிலை உள்ளுக்குள்ளிருந்து எழும் என்பதற்கு இது ஒரு சான்று என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தடுமாறும் நிலை அல்ல, அது தடம் மாறும் நிலையே என்று அவன் உரைத்த கணமதை யாம் கண்டுணர்ந்தோம். அகத்தியன் தடுமாறவில்லை, தடம்தான் மாறியது. தடத்தை சித்தன் தேர்ந்தெடுத்திருக்கின்றான். அத்தடம் மாறுகின்ற பொழுது வழிமாறி சென்ற பொழுதும் நல் வழி கொடுத்து வழிமாறி செல்கின்ற பொழுது அவனுக்கு உள் ஆன்ம நிலை வழி கொடுத்து அவனை வழி தவறாது அத்தடமதிலே நேர்நிலையாய் அமர வைத்து அழகு பார்க்கும் அற்புத சித்தனவன் உள்ளுக்குள்ளிருந்து எழும் யுகமாற்ற நிகழ்வு அவாவிற்குள்ளிருந்து எழுந்த பேராற்றலாய் இந்நூல் மிளிர்ந்திருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாற்றல் தனை பெற்ற சீடனே அகத்தியன் யாம் வாழ்த்தி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கும் காணாத இறை நிகழ்வுகள், எங்கும் எவராலும் நிகழ்த்தப்படாத இறை நிகழ்வுகள் பூவுலகில் மட்டுமல்ல, ஈரேழு 14 லோகங்களிலும் எங்கும் மானிட நிலையில் இருந்து நிகழ்த்தப்படாத இறை நிகழ்வுகளை நிகழ்த்தி காட்டுகின்ற நிகழ்நிலை நிறைநிலை இறை சபை எம் சபை என்ற அகத்தியன் ஆசி.
ஓம் அகத்தீசாய நமக.
அச்சபைதனில் வந்து அமர்ந்தோர்களை திருமுருகன் உரைத்தான். உள்நிலையில் உயர்நிலையில் சித்தனை வாழ்த்தி வந்து அமர்வோர்கள் அற்புத நிலை காண்கின்றார்கள் என்று அது நிதர்சனமாய் நிகழ்ந்தேறிக் கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆசி நிலைகளை அருள் நிறை இறை சூட்சம நூலுக்குள் இருந்து உரைத்த சித்தனே, உலகியல் வாழ்வியல் நடைமுறை தத்துவங்கள் என்பது எழுதி வைக்கப்பட்ட தத்துவங்கள் அல்ல, அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட தத்துவங்களாய் சிவசபையில் இருக்க அச்சபைதனை ஏற்றுக்கொள்வோரது நிலைகளுக்குள் அத்தத்துவங்கள் தடம் பதிக்கின்றன என்று அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு தடம் பதிக்கும் தலங்களெல்லாம் இறை சபையாய் தளம் கண்டு அத்தலத்தில் அமர்ந்திருக்கும் கணங்களெல்லாம் இறை சித்தனை வாழ்த்துகின்ற கணங்களாய் உயர்ந்து நிற்க, அக்கணங்களோடு இணை நிலையில் வந்தமர்ந்திருக்கின்ற சீடர்கள் கணங்களோடு இணைந்து உள்ளுக்குள் இருந்து வாழ்த்தி மகிழ்வார்கள் இனி வாரும் காலமதில் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஆதி இறை சூட்சம நூல் ஒரு பரிமாணம் எடுக்கின்றது. ஒரு நூல், ஒரு இறை நூல், ஒரு சீடனுக்கு பகிர்ந்த ஒரு நூல் ஒரு பரிமாணத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்ற பொழுது, மற்றொரு நூல் அருள் பிரவாகம் எடுத்து வருகின்ற பொழுது மற்ற நூல்கள் எல்லாம் மேலும் பரிமாணங்கள் எடுத்து உயர்நிலை செல்கின்றன என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு செல்கின்றன. சித்தனவன் ஆசி, சித்தனவன் அவா, சித்தனுக்குள் இருக்கும் அற்புத யுகமாற்ற நிகழ்வென்னும் நிலை அந்நிலைக்கு அழைத்து செல்கின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு நூலுக்குள்ளும் அகத்தியம் அருள் பிரவாகம் எடுத்து கிளம்பும். ஒவ்வொரு நூலுக்குள்ளும் இறைகணங்கள் ஆற்றல் கொண்ட பிரவாகமாய் ஆசி மொழிகள் உரைக்கும் இனி வரும் காலங்களில் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அமர்ந்தோர்கள் அமர்ந்தபடி இறை நூல் உரைப்பார்கள், ஆங்காங்கு அமர்ந்தபடி என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
தடங்கள் தளங்கள் மாறி மாறி சென்று அற்புதமாக நாடு நகரங்கள் கடந்தும் ஆழி தாண்டியும் இறை பெருநூல் அருள் பிரவாகம் எடுத்து ஆசி நிலைகளை உதிர்க்கும் என்ற அகத்தியன் ஆசி வழங்கு.
ஓம் அகத்தீசாய நமக.
யாம் எண்ணி வந்த காரியம், யாம் எண்ணி எண்ணி வந்த காரியம், எண்ணி வந்த காரியம் நடந்தேறி கொண்டிருக்கின்றது. நடந்தேறுகின்ற சூழலை உருவாக்குகின்ற சபை நிகழ்வானது நிகழ்ந்தேறி கொண்டிருக்கின்றது என்ற அகத்தியன் ஆசி வழங்கு.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை ஆற்றல் கொண்ட சஷ்டி பெருநாளிலே சத்ரு சம்கார சடாச்சர நாயகனுடைய அருள் தடை நீக்கும் அற்புத ஆற்றலால் இறை பெருமகா நூல் இகலோகத்திலே பிரபஞ்ச மகா அரியணையை ஏறி அமர வைத்த அற்புத திருமுருக பெருமானின் திருவடி தொட்டு வணங்கி அகத்தியன் யாம் அற்புத ஆனந்தம் அடைகின்றோம். ஏனெனில் எம் நூல் அருள் பிரவாகம் எடுத்து சித்தனுக்குள் இருந்து பிரவாக நிலைகளை ஆங்காங்கு பரவி நிற்கச் செய்கின்ற ஆற்றல் அது மிளிர்ந்தோங்க வேண்டும் என்கின்ற அந்நிலை வளர் நிலை நோக்கி செல்கின்றது என்ற அகத்தியன் ஆசி வழங்கு.
ஓம் அகத்தீசாய நமக.
உணருங்கள், யாம் உரைத்த அந்நொடி கண்டு உணருங்கள், அந்நொடிக்குள் நூலை உணருங்கள், நூலாய் உழவுங்கள் என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
தன்னை தன்னை சரண் என்கின்ற நிலைக்குள் கொண்டு சென்று பெற்ற ஆற்றல், பெறுகின்ற ஆற்றல் அவை அனைத்தையும் இறை சித்தனின் ஆற்றலால், இறை சபையின் ஆற்றலால் என்னும் நிலையோடு வலம் வருகின்ற பொழுது மென்மேலும் ஆற்றல் அது பெருகி நிற்கும் என்று சித்தனே உமது சீடனுக்கும் அகத்தியன் யாம் நல்ல ஆசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
இயல்பு நிலையில் இறை சூட்சம நூல் தாங்கும் சீடர்களெல்லாம் உள்ளுக்குள் இறை நூல் ஆசி உரைத்து கொண்டிருக்கும்.
தன்னா இகலோக உரைநடையில் உரைத்த பொழுதும் உள்ளுக்குள் இருந்து அத்தகைய சூட்சம நூலே உரை நடத்தி கொண்டிருக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிகழ்வு நிகழ்ந்தேறும், நிகழ்ந்தேறிக் கொண்டிருக்கின்றது. உரைக்கின்ற உரை ஒவ்வொன்றும் இறை உரையாய் அவன் அருள்கரம் உயர்த்துகின்ற பொழுது ஆற்றல் கொண்ட சித்தனவன் கரமாக அக்கரம் வினை தீர்க்கும் கரங்களாக அகத்தியன் திருக்கரங்களாக மாறி நிற்கும் என்ற அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதற்கு தன்னை தான் அவன் மென்மேலும் மென்மேலும் பக்குவ நிலைக்கு கொண்டு சென்று சித்தனவன் தாள் தவிர மற்ற தாள் அவன் கண்களுக்கு தெரியாத பொழுது அந்நிலை அவனுக்குள் அமிழ்ந்திருக்கும் என்ற அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு வாழும் குருவை இறுக பிடித்து கட்டி அணைக்கின்ற பொழுது சரீரம் சரீரத்தோடு இணைகின்ற பொழுது, ரத்தம் ரத்தத்தோடு இணைகின்ற பொழுது, எலும்பு மஜ்ஜை நாடி நரம்புகள் எல்லாம் ஒன்றாக இணைகின்ற பொழுது அவனே நீயாவாய், நீயே சிவனாவாய் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை ஆதி இறை மகா சூட்சம நூல் நிலையானது மென்மேலும் பரவி நிற்க அகத்தியன் யாம் அருள்நிலை கொண்ட சஷ்டி பெருவிழாவில் நல்லாசிகள் வழங்கி வளர்க இறை சித்தன் தொண்டு, ஆதி சித்தன் தொண்டு, உயர்க இறை சூட்சம நூலின் ஆற்றல், உயர்ந்து நிற்க எம் சீடர்கள் பிரபஞ்சத்தில் என்று ஆசி வழங்கி அமர்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.